இறைவனுடைய பல்வேறு வகையான கோலங்கள் அதனுடைய நிலையை நமக்கு எடுத்து காட்டுகிற வண்ணமாக இங்கே எடுத்து நமக்கு அருள் செய்கிறார்கள். அதனால சிவன் அவன் அப்படிங்கிற வகையில் அந்த பெருமானை சிவன் சேவடி போற்றி என்றார். ஆக தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சிவம் என்ற சொல் நம்முடைய பெருமானுக்கே உரியது. அவருக்கு அது பெயராகவும் மந்திரமாகவும் பலவாறு இருப்பது என்பதை பார்க்கிறோம். ஆனால் சிவன் சேவடி போற்றி என்று சொன்னார். அப்ப இறைவனுடைய தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நேயம் அப்படின்னு சொன்னா அன்புன்னு பேர். நேயம் என்ற சொல்லுக்கு அன்பு என்று பொருள். அப்ப பெருமான் எங்க இருக்கிறாரு? எங்கு நேயம் இருக்கிறதோ அங்கு இருப்பார். அவனை அன்பு என்ற ஒன்றை தவிர வேறு வகையில அனுபவிக்கவோ அறியவோ இயலாது. இதான் முடிந்த முடிவு. ஆனால் திருமூல நாயனார் ரொம்ப எளிமையா சொல்லிட்டார். ஆனா நமக்கு அது ரொம்ப கடினமான ஒன்று. அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். இப்ப நாம நினைச்சிட்டு நாமளா தெரிஞ்சிருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அவர் சொல்லிட்டாரு ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. முடிச்சுட்டார். இப்ப நமக்கு அந்த முதல் வரியில தான் நாம நிக்கிறோம். ரெண்டும் வேறு வேறுன்னு தெரிஞ்சுக்கிற இடத்துல தான் நிக்கிறோமே ஒழிய அந்த ரெண்டும் ஒண்ணுதாங்கிற இடத்துக்கே நாம் என்ன வந்தபாடு இல்லை. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். இப்ப நாமெல்லாம் யாரு? அறிவிலாராத்தான் நிக்கிறோம். ஏன் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். ஏன் அறியாம கிடக்கிறோம் அப்படின்னா, அந்த நம்முடைய அறிவுக்குள்ள ஆணவ மலத்தின் கலப்பு இருப்பதனால நம்மால் இறைவன் அன்பானவன், அன்பின் வடிவமானவன் என்பதை அறிய முடியாம நிக்கிறோம். அப்ப நமக்கு என்னைக்கு அறிவுக்குள்ள இருக்கிற அந்த அழுக்கு நீங்குகிறதோ அன்னைக்கு தான் அது வாய்க்க பெறும். வாய்த்தா என்ன ஆயிருவீங்க? நீங்களே அன்பாயிருவீங்க. அப்ப என்ன நடக்கும்? அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சொல்லுக்கே வாராது. எனவே அன்பு வயப்பட்டுடுவோம், அன்பின் நிலைக்கே சென்று விடுவோம். அன்பின் நிலையே அது அப்படிம்பார் வள்ளுவ பெருமான். அதனால்தான் அன்புடைமை என்று பத்து குரட்பா அருளி இருக்கிறார் நம்முடைய வள்ளுவ பெருந்தகை. ஏன்னா அன்பு எதையும் தனக்கென கருதாது.
அது பிறருக்காகவே கருதக்கூடியது. என்பும் உரியர் பிறர்க்குனர். அன்பு என்ன செய்யும் அப்படின்னா எனக்கு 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 என்று எதையும் எடுத்து வைத்துக் கொள்ளாது. அது பிறருக்கு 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 என்று கொடுக்கும். அதுதான் அன்பினுடைய அடையாளம். அதனால நாயன்மார்கள் அன்பு வயப்பட்டவர்களாக இருந்தாங்க. ஏன்? அவங்க வாழ்க்கை அவர்களுக்கான வாழ்க்கையாக அமையல, பிறருக்கான வாழ்க்கையாகவே அமைந்தது. ஒரு இடம் சொல்லணும் அப்படின்னு கேட்டா அருமையான இடம். தேடிய மாடு நீடு செல்வம் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பருக்கு ஆவன ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவு அறக் கொடுத்து வந்தார். யாரு? மெய்ப்பொருள் நாயனார் என்று ஒரு அரசர். அவர் அரசர் பொருள் கொடுத்து வருகிறார். எப்படி கொடுக்கிறாரு? தன்பால் தான் ஈட்டிய செல்வமும் தன்னுடைய முன்னோர்கள் ஈட்டி கொடுத்திருக்கிற செல்வமும் சிவனடியார்களுக்கு ஆகும் என்று என்னிடத்தில் இறைவன் கொடுத்திருக்கிறான் என்ற உணர்வுல செல்வத்தை தனக்குரியதாக கருதாம அன்பருக்கு ஆகும் என்றுதான் கருதினார் என்று சேக்கிழார் பெருந்தகை நமக்கு எடுத்து காட்டுகிறார். அன்பு அப்படின்னாவே நீங்க கண்ணப்பரை தவிர இன்னொருத்தரை நினைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் அன்பினுடைய பிழம்பு, அன்பின் வடிவம் அப்படின்னு சொன்னா கண்ணப்பர் தான். அந்த கண்ணப்பர் வரலாற்றுல கூட பாருங்க, குடுமித்தேவர் என்கிற இறைவனை காணுகிற வரைக்கும் தான் அவருடைய நிலை வேறு. அவரை எப்ப பார்த்தாரோ அந்த வினாடி முதற்கொண்டு தன்னை முற்றிலும் மறந்து விட்டார். தன்னை மறந்துட்டார். அவர் நினைவு முழுக்க குடுமித்தேவர் தனித்திருப்பார், குடுமித்தேவர் பசித்திருப்பார், தனித்திருப்பார் என்று கருதும் போது வேட்டைக்கு வந்துட்டார். வேட்டையில வந்து உணவுகளை தயார் செய்து கொண்டே கொடுத்த போது விழித்திருந்தார். ஆனா அவரு உறங்கல, அவர் சாப்பிட ஆறு நாட்களும் உறக்கமில்லாது நிற்கிறார். ஆறு நாட்கள் உணவில்லாது இருக்கிறார். தண்ணீர் கூட பருகாம இருக்கிறார். ஏன்னா அவர் அறிவு முழுக்க குடுமித்தேவர் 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 தான். தனக்கு ஒரு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, தன்னை நம்பி உடுப்பூர் வேடுவர் கூட்டம் இருக்கிறது, இதெல்லாம் மறந்தே போயிட்டார். எதுவுமே அவர் நினைவுக்கு வரவே இல்லை. அதுக்காக நினைவூட்டுவதற்காக தேவராட்டியும் அவருடைய தந்தையும் வந்தாங்க. வந்தபோது அவங்க எவ்வளோ எடுத்து சொன்னார்கள். அவர் எப்படி இருந்தார்? பித்து பிடித்தவர் போல இருந்தார். அவங்க சொல்லிய எந்த குறிப்பும் அவர் அறிவுக்கு எட்டல. தங்கள் குறி வாராமல் கைவிட்டார்னார்.
நம்ம கண்ணப்பர் புராணத்துல விரிவாக சிந்தித்திருக்கிறோம். அப்ப அந்த அன்பு என்ற ஒன்றுதான் சிவத்தை தன்வயப்படுத்தக்கூடிய ஆற்றலுடையது. நாம் அன்பு வயப்பட்டோம்னா சிவம் நம்பு வயப்பட்டுடும். தான் இறைவனை பிடிப்பதற்கான எளிய வழி அன்பு செலுத்துதல் தான். அதனால நீங்க புராணங்கள்ல முழுக்க நீங்க பாருங்க, அவர் எங்கேயுமே பொருளை நுகர்ந்ததாக குறிப்பில்லை. அமுது செய்வித்தார், அமுது செய்வித்தார்னா அந்த உணவை இறைவன் எடுத்துக்கொண்டான் என்ற பொருள் அல்ல. அந்த உணவு காட்டுகிற, அந்த உணவின் வழி காட்டுகிற அன்பனுடைய அன்பைத்தான் நுகர்ந்து கொண்டார் இறைவன் என்பதுதான் அங்க சொல்லப்பட்ட ஒரு குறிப்பு. அதிபத்த நாயனார் புராணம், கண்ணப்ப நாயனாருடைய புராணம், இன்னும் பல இடங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நுகர்ச்சி அன்புதான் அப்படிங்கிறது விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே இறைவன் எங்கே இருக்கிறான்? அன்பு எங்கு இருக்கிறதோ அங்கு இருக்கிறான். ஏன் அங்கதான் நிற்கிறான்னார். நேயத்தே நின்ற நிமலன். நிமலன் அப்படின்னா இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி நிற்பவன். நீங்க நேசம் என்பது வேறு, பாசம் என்பது வேறு, ரெண்டு ஒன்றல்லங்க. நேசம் வேறு, பாசம் வேறு. பாசம் உயிரை பந்தப்படுத்தும், நேசம் இறைவனை நோக்கி அழ அழைத்து செல்லும். ரெண்டுக்கும் பொருள் வேறு. எனவே பாசம் அப்படின்னா அது பந்தமாகவே நின்றுடும், என்னைக்குமே பந்தம் தான். ஆனால் நேசம் அப்படி அல்ல. அதனால நம்முடைய நம்பி ஆரூரராகி சுந்தரை சொல்லும்போது நேசம் நிறைந்த உள்ளத்தான் நீளம் நிறைந்த மணிகண்டத்தினர். நேச நாயனார் நாயன்மார்ல ஒருத்தர் இருக்கிறார். நாயன்மார்ல அறுபத்தி மூணு ஒருவர் நேச நாயனார். பாச நாயனார்னு ஒருத்தரும் கிடையாது. பாசம் என்பது உயிரின் பயணத்துக்கு தடை. ஆனா நேசம் அப்படி இல்லை, அது கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிடும். அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா நேசம் என்கிற அன்பு வயப்படணும். யாராக இருப்பினும் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறதான் எடுத்து நமக்கு உணர்த்துகிறார்கள். அதனால நேயத்தே நின்ற நிமலன், இயல்பாகவே மலங்களில் இருந்து நீங்கி நிற்பவன் நிமலன். விமலன் ரெண்டுமே ஒரே பொருள் தானுங்க. விமலன் என்றாலும் நிமலன் என்றாலும் பாசத்திலிருந்து இயல்பாகவே நீங்கி நிற்பவன் இறைவன். அப்ப பாசத்துல நீங்கி நிற்கிற அந்த இறைவன் ஆனா அன்பு செலுத்தும் போது வசப்படுகிறான். இதுதான் இறைவனுக்குரிய நிலை. அதை தான் அந்த வரிகளை நமக்கு எடுத்து காட்டியிருக்கார். நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.